அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லாவண்யா ரவி. குரு வாழ்க, குருவே துணை. ஜோதிட துணுக்கு. விருச்சிகத்தில் சந்திரன் இருப்பவர்களோ, விருச்சிகம் உங்களுக்கு எந்த பாவமாக வருகிறதோ அல்லது தசாபுத்தி விருச்சிகத்தில் நடந்தாலும் முதன் முதலில் உங்கள் குலதெய்வத்தின் பேரோ அல்லது இஷ்ட தெய்வத்தின் பேரோ ஏதாவது ஒரு சித்தரின் பெயரையோ கூட இந்த நாளின் தொடக்கமாக முதலில் ஆரம்பியுங்கள். உதாரணம், சிவகோத்திரமானால் நமசிவாய சிவாய நம என்றோ, வைணவம் என்றால் ஹரிநாராயணா கேசவா என இறைவனின் திருநாமங்களில் ஏதாவது ஒன்றை உச்சரித்து கொண்டு ஆரம்பியுங்கள். ஆரம்பம் இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு ஆரம்பித்தால் உங்களின் செயலை இறைவன் பாதுகாத்துக் கொள்வான். விருச்சிகத்திற்கு இரண்டாம் பாவாதிபதி குரு விருச்சிகத்தின் ஒன்பதில் உச்சமாகிறார். விருச்சிகத்திற்கு இரண்டாம் அதிபதி குரு தனாதிபதியாகவும் காலத்திற்கு ஒன்பதில் அவர் பாக்கியாதிபதியாகவும் விருச்சிகத்திற்கு ஒன்பதில் அவர் உச்சமாகிறார். வாக்கியமும் அதாவது பாக்கியமும் காலத்திற்கு நான்காகவும் இருக்கிறார். அதனால் விருச்சிகத்திற்கு இரண்டாம் இடம் மிக அற்புதமாக இருக்கிறது. எனவே உங்களின் வார்த்தைகளை கவனமாகவும் இனிமையாகவும் நல்ல சொற்களாகவும் அடுத்தவருக்கு தீங்கு நேராத சொற்களை மட்டுமே பேசுங்கள், பயன்படுத்துங்கள். அதனால் எதையும் இறைவனின் திருநாமத்தை முதலில் சொல்லி ஆரம்பியுங்கள். உங்களின் முதல் வார்த்தைகள் வேதமாக இருக்க உங்களின் வம்சம் வேரூன்றி தழைத்தோங்கும். விருச்சிகம் வேதத்தின் அம்சம். விருச்சிகம் எந்த பாவமாக வருகிறதோ அவர்களுக்கு முதலில் இறைவனின் திருநாமத்தை சொல்வதால் வாழ்க்கையை வெல்லலாம். மேலும் ஜோதிட ஆலோசனைக்கு லாவண்யா ரவி. நன்றி, வணக்கம்.